நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இன்றைய வீடியோவிலே லக்கினத்திற்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்திலே ஒன்பது நவகிரகங்களும் இருந்தால் எவ்விதமான பலன்களை அவர்கள் ஜாதகர்களுக்கு தருவார் என்பதை விளக்கி பேசுகிறேன். முதலாவதாக சூரியன் லக்கினத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருந்தால் தைரிய வீரியத்தை கொடுப்பார், நல்ல உடல் அமைப்பை கொடுப்பார், நீடித்த ஆயுளையும் கொடுப்பார், செல்வத்தையும் கொடுப்பார், அரசாங்க ஆதரவுகளையும் தருவார். அடுத்து தந்தையாரிடம் தாயாரிடம் சகோதரர்களிடம் அன்பும் பாசமும் உடையவராக வாழ்வார். இவ்வாறு ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக சந்திரன் மூன்றாம் இடத்திலே லக்கினத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருந்தால் அது அவரது சொந்த ஆட்சி வீடான கடகமாக இருந்தாலும் உச்ச வீடான சுக்கிரனுடைய ரிஷப ராசியாக இருந்தாலும் அழகான தோற்றத்தை தருவார், கற்பனை வளத்தை தருவார், கவிதையிலும் புலமையிலும் ஆர்வத்தை தருவார். தினசரி ஒரு ஆடை மாற்றம் நல்ல நிலையை ஜாதகர் பெறுவார். இதர இடங்களிலே மூன்றாம் இடத்திலே சந்திரன் இருந்தால் ஆட்சி வீடு உச்ச வீடு தவிர இதர ராசிகள் சந்திரன் மூன்றாம் இடத்திலே இருந்தால் நல்ல பலன்கள் வெகுவாக சொல்லப்படவில்லை. ஒருவேளை சந்திரனை குரு பார்த்தால் நான் சொன்ன நல்ல பலன்கள் நடக்கலாம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக செவ்வாய். செவ்வாய் மூன்றாம் இடத்திலே இருந்தால் தைரிய வீரியத்தை தருவார், நல்ல ஆரோக்கியமான உடல் நிலையை தருவார், வேகமாக செயல்படும் நிலையை தருவார், சகோதர சகோதரிகளிடம் அன்பை தருவார், பிரியமாக நடந்து கொள்ளும் நிலையை தருவார். அடுத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்கு கேட்டு செயல்பட மாட்டார். தன் விருப்பப்படியே தான் என்ன நினைக்கிறோமோ அதையே செயல்படுத்தும் நிலையை தருவார். இவ்வாறெல்லாம் நல்ல பண வருமானத்தையும் தருவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்து புதன் மூன்றாம் இடத்திலே இருந்தால் நல்ல கவிமயமான நிலையை தருவார். வியாபார நுட்பத்தை தருவார். வியாபாரம் செய்து பணம் சம்பாதிக்கும் நிலையையும் தருவார். கவிதை கணிதத்திலே புலமையும் தருவார். அவருடைய பேச்சிலே இனிமை இருக்கும். நல்ல மற்றவர்கள் ஜாதகரை நம்பக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். மூன்றாம் இடத்திலே இருக்கிற புதன் நல்ல செல்வத்தையும் செல்வாக்கையும் தருவார். தெய்வ வழிபாடு நிலையையும் உருவாக்கி தருவார். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து குரு மூன்றாம் இடத்திலே இருந்தால் அந்த வீடு அவரது குருவினுடைய சொந்த வீடான தனுசு மீனம், உச்ச வீடான கடகமாக இருந்தால் உன்னதமான பலன்கள் உண்டு. நல்ல சம்பாதிக்கக்கூடிய நிலையையும் ஆன்மீக பற்றையும் தெரிவிக்கும். இதர ராசிகளிலே இருந்தால் பயண நாட்டத்தை தருவார். அடுத்து அதிகமான சகோதரர்களை தரமாட்டார், சகோதரிகளை தருவார். சகோதரிகளிடம் அன்பும் ஆசையும் பழகும் நிலையை தருவார். சகோதரர்கள் இருந்தால் அவர்களிடம் நல்ல உறவு இருக்காது. அடிக்கடி பயண நாட்டத்தை தருவார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சுக்கிரன் மூன்றாம் இடத்திலே இருந்தால் நல்ல மென்மையான நிலையையும் அழகான தோற்றத்தையும் தருவார். குறிப்பாக பெண்களிடம் பிரியமாகவும் அன்பாகவும் பழகுவார். மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய சுக்கிரன் பயண நாட்டத்தை தருவார். அந்த பயணமும் இனிமையாக அமைந்து பொருள் திரட்டும் நிலையை ஜாதகருக்கு உருவாக்கி தரும். அடுத்து சகோதரர்கள் இருக்க மாட்டார்கள். மூன்றாம் இடத்திலே இருக்கிற சுக்கிரன் சகோதரிகளிடம் அன்பாகவும் பிரியமாகவும் நடப்பார். மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் இருந்தால் பெண் சந்ததிகளை உருவாக்குவார். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாம் இடத்திலே சனி இருந்தால் உன்னதமான நல்ல பலன்களை தருவார். தைரியம், வீரியம், ஒழுக்கம், அடுத்து வேகமாக செயல்படும் திறமை, அதிகமான பக்தி. மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி சகோதர சகோதரிகளுடைய உறவை மேம்படுத்துவார். பெற்ற தாயிடம் அன்பாக நடப்பார்.
இவ்வாறெல்லாம் மூன்றாம் இடத்து சனியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாம் இடத்திலே ராகு இருந்தால் அளவு கடந்த தைரியத்தையும் வீரியத்தையும் தருவார். அதிகமான பயண நாட்டத்தை தருவார். அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலை ஜாதகருக்கு உருவாக்குவார். நல்ல பண நடமாட்டம் இருக்கும். சகோதர சகோதரிகளிடம் அன்பாகவும் பிரியமாகவும் நடப்பார். அரசாங்கத்தின் மூலமாக அனுகூல பலன்களை ராகு ஜாதகர்களுக்கு பெற்றுத் தருவார். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதியாக கேது மூன்றாம் இடத்திலே இருந்தால் ராகு தரும் அதே பலன்கள், நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் நல்ல உடல் அமைப்பையும் தைரிய வீரியம் பராக்கிரமத்தையும் சகோதர சகோதரிகளிடம் நல்ல உறவையும் அடிக்கடி பயண நாட்டத்தையும் உருவாக்கி தருவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூன்றாம் இடம் என்பது அசுப கிரகங்களுக்கு மிக சிறந்த பலனை தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதர கிரகங்கள் சுப கிரகங்கள் மூன்றாம் இடத்திலே இருந்தால் அந்த கிரகத்தை குரு பார்க்க வேண்டும். வீடு கொடுத்த கிரகம் அவர்களை பார்க்க வேண்டும். இவ்வாறு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.